بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما. وقال نبينا صلى الله عليه وسلم: لتتبعن سنن من كان قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو دخلوا جحر ضب تبعتموهم. قلنا يا رسول الله اليهود والنصارى؟ قال فمن؟ أو كما قال صلى الله عليه وسلم. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் எல்லாம் வல்ல Allah வின் திருப்பெயரால் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தூதர், உலகை திருத்திய உத்தமர், அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான மேன்மைக்குரிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. Allah வின் மகத்தான அருளும் அவனுடைய கருணையும் Allah வின் இல்லத்தில் வழிபாடுக்காக வேண்டி வந்து குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும், நம்மை சார்ந்த அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய Allah வின் நல்லடியார்களே, புத்தாண்டு கொண்டாட்டம் ஏன் கூடாது என்கின்ற தலைப்பை ஒட்டி சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். இன்னும் ஓரிரு நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்க இருக்கிறது. அன்றைய இரவில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களையும் கலாச்சார சீர்கேடுகளையும் நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அருமையான தோழர்களே, புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கும் வழிகாட்டலுக்கும் மிகவும் எதிரானது. பிற பிற சமய நம்பிக்கையுடன் தொடர்புடையதுதான் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது. குறிப்பாக கிறிஸ்தவ சமயத்தினுடைய அந்த வழிபாட்டு முறையோடு தொடர்புடைய ஒன்றுதான் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது. அது மட்டுமல்லாமல் மனித நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் மிகவும் ஒத்துவராத செயல்பாடுகளை கொண்டவை.
அது மட்டுமல்ல, இந்த கொண்டாட்டங்களின் பின்னணியில் பெரும் முதலாளிகளின் வணிக வெறியும் உள்ளடங்கியிருக்கிறது. இத்தியாதி காரணங்களால் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது அறவே தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஈமானில் பிடிப்பும் Islam த்தில் உறுதியும் கொண்ட ஒவ்வொரு மனிதரும் இதுபோன்ற அனாச்சாரங்களில் பங்கேற்காமல் தவிர்ப்பதுதான் தம்முடைய ஈமானையும் Islam த்தையும் பழுதில்லாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாம் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, புத்தாண்டு என்கின்ற இந்த ஜனவரி மாதத்தின் முதல் நாளை கொண்டாடுகிற அந்த அம்சம் எங்கிருந்து உருவானது என்பதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகம் முழுக்க பரவலாக நடைமுறையில் இருக்கக்கூடிய நாட்காட்டி முறை, காலண்டர் முறை என்பது கிரிகோரியன் காலண்டர் என்று சொல்வார்கள். கிரிகோரி என்பவர் பதினொ பதிமூன்றாவது போப்பாண்டவராக இருந்தவர். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் அவருடைய ஆணைப்படி இத்தாலியை சார்ந்த ஒரு மருத்துவரால் உருவாக்கப்பட்ட காலண்டர் தான் இந்த கிரிகோரியன் காலண்டர் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு நடைமுறையில் இருந்த காலண்டருக்கு பேர் ஜூலியன் காலண்டர் என்று சொல்வார்கள். கிபி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரோமானிய பேரரசராக விளங்கிய ஜூலியஸ் சீசரால் உருவாக்கப்பட்ட காலண்டருக்கு பெயர் தான் ஜூலியன் காலண்டர் என்று சொல்வார்கள். அதில் பல குளறுபடிகளும் நடைமுறை சிக்கல்களும் இருந்ததனால் இந்த பதிமூணாவது போப்பாண்டவராக இருந்த கிரிகோரி என்பவர் அவற்றையெல்லாம் திருத்தி ஒழுங்குபடுத்தி அமைத்து ஒரு காலண்டர் முறையை உருவாக்கினார். அதைத்தான் கிரிகோரியன் காலண்டர் என்று நாம் சொல்கிறோம். அதனுடைய முதலாவது நாள் ஜனவரி மாதம் முதலாவது நாள், அதுதான் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. எந்த பின்னணியிலிருந்து அந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய அவர்களுடைய நம்பிக்கைப்படி, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கைப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாள் அல்லது அவருக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்ட நாள், ஹத்னா செய்யப்பட்ட நாள் புனித நாள் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அந்த நாளைத்தான் வருடத்தின் முதலாவது நாளாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும், அன்றைய தினத்தை பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்பது அவர்களுடைய நம்பிக்கையிலிருந்து எழுகின்ற ஒரு அம்சம். இப்போது அந்த கொண்டாட்டங்களில், அந்த மகிழ்ச்சியில் நாமும் பங்கெடுக்கிற போது அது பிற சமய கலாச்சாரத்தோடு Islam த்தை கொண்டு போய் கரைக்கின்ற வேலை, Islam த்தை கொண்டு போய் ஒழிக்கின்ற வேலை. எனவே இந்த காரணத்தினால் இந்த கொண்டாட்டங்கள் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை நாம் ஆரம்பத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனிலே Allah சொல்கிறான், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் இறை அடியார்கள் யார் என்றால் அவர்களுக்கென்று சில அறிமுகத்தை Allah கொடுக்கிறான். அவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்தி பட்டியல் போட்டுக்கொண்டே வருகிறான் இறைவன். அந்த வரிசையிலே இறை நம்பிக்கையாளர்கள் இபாதுர் ரஹ்மான் யார் என்று சொன்னால், லா யஸ்ஹதூன ஸூர், அவர்கள் சூரில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். இந்த லா யஸ்ஹதூன ஸூர் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு பொய் சொல்ல மாட்டார்கள் அல்லது பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் பொருள் இருக்கிறது. ஆனால் இந்த தொடருக்கு இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி, முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்ற Quran விரிவுரை அறிஞர்கள் என்ன பொருள் சொல்கிறார்கள் என்றால், லா யஸ்ஹதூன, அந்த ரஹ்மானின் அடியார்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள், அஸ்ஸூர, ஜூரில் கலந்து கொள்ள மாட்டார்கள். சூர் என்றால் என்ன பொருள் விளக்க சொல்றாங்க அவங்க. ஆயாதுல் குஃபாரி, பிற சமய மக்களின் பண்டிகைகளில் அவர்கள் பங்கெடுக்க மாட்டார்கள். அப்போ இறை அடியார்கள் தங்களுடைய இறை நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பிற சமய கலாச்சாரத்தோடு கரைந்து போக மாட்டார்கள், பிற சமயத்தினுடைய பண்டிகைகளில் பங்கெடுக்க மாட்டார்கள். அவர்களுடைய பண்டிகை நாளில் அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற போது நாமும் பதிலுக்கு நல்லா இருங்கன்னு வாழ்த்து சொல்றது அது வேற விஷயம். நமக்கு பக்கத்தில் குடியிருக்கிறாங்க அல்லது நம்மோட ஒரு ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க அல்லது நமக்கு பக்கத்தில் கடைகண்டிகள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஓரிரு வார்த்தைகளில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது என்பது வேறு விஷயம். ஆனால் பண்டிகைகளில் நாம் கலந்து கொள்வது என்பது, மகிழ்ச்சியில் பங்கேற்பாளர்களாக நாம் இருப்பது என்பது இறை நம்பிக்கைக்கு எதிரான செயல், இறையடியார்களின் தன்மைக்கு முரணான செயல் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தார்கள். வந்த சமயத்தில் அங்குள்ள மதீனாவாசிகள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ரெண்டு நாட்கள், அந்த நாட்களில் அவர்கள் கூடி கழிப்பார்கள், விளையாடுவார்கள், மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த நாளையில் நீங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நீங்கள் கூடி கும்மாளம் இடுகிறீர்களே, விளையாடுகிறீர்களே, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறீர்களே, இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அன்சாரிகள் சொன்னார்கள், அறியாமை காலத்திலிருந்தே நாங்கள் இந்த ரெண்டு நாட்களை பண்டிகையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்றைய தினம் நாங்கள் கூடி களியாட்டங்களில் ஈடுபடுவோம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம், விளையாடுவோம் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் அப்தலக்கும் பிஹிமா கைரம் மின்ஹுமா, அந்த ரெண்டு நாட்களுக்கு பகரமாக இறைவன் உங்களுக்கு வேறு இரண்டு நாட்களை கொடுத்து விட்டான்.
ஒன்று யௌமுல் ஃபித்ர், ஒன்னொன்று யௌமுல் அல்ஹா. ஒன்று தியாக திருநாள், இன்னொன்று ஈகை திருநாள். நோன்பு பெருநாளை ஹஜ் பெருநாளை உங்களுக்கு தந்துட்டான். இனிமே அந்த ரெண்டு நாட்களில் விளையாடுவது, மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருப்பது, பண்டிகையாக கொண்டாடுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அவங்க ரெண்டு நாள்ல எந்த நாளை கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல ஒரு ஒரு நாள் அன்றைய தினம் நடைமுறையில் இருந்த நாட்காட்டியின்படி முதலாவது நாள், அந்த நாளையும் அதிலிருந்து ஆறு மாதத்திற்கு பிறகு அடுத்த மாதம் தொடங்கும் போது அதனுடைய முதலாவது நாள், அந்த ரெண்டு நாளையும் அவர்கள் கொண்டாடுவார்கள். அந்த ரெண்டு நாளிலும் இரவும் பகலும் சரிசமமாக இருக்கும். அதிக வெயிலும் இருக்காது, அதிக குளிரும் இருக்காது. சீதோஷ்ண நிலை என்பது இயல்பாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நாட்கள். அந்த ரெண்டு நாட்களை பண்டிகையாக கொண்டாடுவது என்பது அவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது, ஜாஹிலியாவினுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதற்கு பகரமாக இறைவன் ரெண்டு நாட்களை உங்களுக்கு கொடுத்து விட்டான், நோன்பு பெருநாளையும் ஹஜ்ஜு பெருநாளையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான தோழர்களே, அப்படின்னா பிற சமய மக்களுடைய பண்டிகைகளில் பங்கெடுப்பது என்பது நம்முடைய மார்க்க நம்பிக்கைக்கு முரணான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, மன் தஸப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு சமூகத்தை போன்று யார் தங்களுடைய நடை உடை பாவனைகளை அலங்காரங்களை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களாகவே இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சமூகத்தினுடைய அங்க அடையாளங்களை, ஒரு சமூகத்தினுடைய அலங்காரங்களை, நடை உடை பாவனைகளை, கலாச்சாரத்தை வேறொருவர் எடுத்துக்கொள்வாரேயானால், பின்பற்றுவாரேயானால் அவர் அவர் சார்ந்த சமூகத்தில் இருக்க மாட்டார், அவர் பின்பற்றக்கூடிய சமூகத்தை சார்ந்தவராக மாறிவிடுவார் என்று சொன்னார்கள். அல்லாமா முனாவி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது அழகா சொல்றாங்க, மன் தசையா ஃபீ லாஹிரிஹி பிஸையிஹிம் வசார பிசீரத்திஹிம் வஹதிஹிம் ஃபில் மல்பஸ். அழகாக சொல்கிறார்கள், ஆடை அணிகலன்களில் அலங்காரங்களில் யார் பிற சமய மக்களுடைய அமைப்பை கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ, அவர்களை போல் ஆடை அணிகிறார்களோ, அவர்களை அடையாளப்படுத்துகிற ஆடை அணி அணிகிறார்களோ. அல்லாமா பைதாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு இடத்துல எழுதுவாங்க, ஒருவர் மடிசார் கட்டுவாரேயானால், ஒருவர் பூணூல் அணிவாரேயானால் அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவராக கருதப்படுவார். ஏனென்றால் வெளிப்படையில் இதுவெல்லாம் பிற சமய பிற சமய மக்களை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயங்கள். எனவே இப்படி தங்களுடைய அலங்காரங்களை வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், இப்படி தங்களுடைய வெளிப்படையை வைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள் நிச்சயமாக அவர்கள் சொந்த சமூகத்தில் உள்ளவர்களாக கருதப்பட மாட்டார்கள். மாறாக எந்த சமூகத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்களோ அவர்களை சார்ந்தவர்களாகவே கருதப்படுவார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இது போன்ற காரணங்களினால் நிச்சயமாக இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது கலாச்சார ரீதியில் நாம் நம்முடைய Islam த்தை கொண்டு போய் அந்த கலாச்சாரத்தில் கரைப்பதாகவே அர்த்தமாகிறது. எனவே தயவு செய்து நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய கலாச்சாரத்தினுடைய பாதுகாப்பாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது உண்மையானால் இந்த கொண்டாட்டங்களை அறவே தவிர்ப்பதுதான் அது நியாயமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அருமையான தோழர்களே, மனித பண்பாட்டிற்கு எதிரான புத்தாண்டு கொண்டாட்டம் இஸ்லாமிய நாகரிகத்துக்கு மட்டுமல்ல, மனித பண்பாட்டுக்கு எதிரானது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றோம் என்ற பெயரில் அன்னைக்கு என்ன நடக்குது நீங்க யோசிச்சு பாருங்க. மது அருந்துதல், ஆட்டம் பாட்டம், அதே போல டூ வீலர்ல எங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது, ஆண் பெண்கள் சேர்ந்து கூத்தடிப்பது, இன்னும் எல்லை மீறி போகும்போது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உல்லாச விடுதிகள், ஹோட்டல்கள், திரையரங்குகளில் மிகவும் மோசமான நடத்தைகள் நடப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். மனித பண்பாட்டிற்கே எதிரான விஷயங்கள் இது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்துதல் என்பது இப்படி இருக்கக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்கிறது? மகிழ்ச்சியை வெளிப்படுத்த சொல்லி பெருநாளைக்கு எப்படி மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும்? வணங்கி வாழ வேண்டும், பிறருக்கு வழங்கி வாழ வேண்டும். நாம் வணங்குவது நம்முடைய உள்ளூர மகிழ்ச்சிக்கு, பிறருக்கு வழங்குவது அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி அதன் மூலமாக நாம் இன்பம் அடைவது. இப்படித்தான் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த சொல்லி மார்க்கம் சொல்கிறது. ஆனால் மனித பண்பாட்டிற்கும் நாகரிகத்திற்கும் எதிராக குடித்துவிட்டு ஆடுவதும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதும், ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் ஒன்று சேர்ந்து திரிவதும், இப்படிப்பட்ட அநாகரிகங்கள், அசிங்கங்கள், இது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதாக ஆகாது. இதிலே போய் கலந்து கொள்வது என்பது சத்தியமாக Islam த்தின் பார்ப்பட்டதாக இருக்காது, நாகரிகத்தின் பார்ப்பட்டதாக இருக்காது என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இன்னொரு முக்கியமான விஷயமும் உள்ள அடங்கி இருக்குது. அது என்ன விஷயம் என்பதை நாம் கவனத்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தோழர்களே, புத்தாண்டில் முக்கியமாக பெருமுதலாளிகளின் கேபிட்டல் கேப் குரோனி கேபிட்டலிசம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான பெரு முதலாளிகளின் வணிக வெறி உள்ளடங்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கொண்டாட்டம் என்கின்ற பெயரில் மக்களுடைய சட்டை பைகளில் இருக்கக்கூடிய அல்லது அவர்களுடைய அக்கௌண்டில் இருக்கக்கூடிய பணங்களை எல்லாம் தங்களுடைய கல்லாக்களுக்கு மாற்றக்கூடிய ஒரு தந்திரமான நடைமுறைதான் இந்த கொண்டாட்டங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக வணிக உத்திகளில் ஒன்று திருவிழாக்களை உருவாக்குவது. மக்களுக்கு வந்து ஒரு திருவிழா மனோபாவத்தை உருவாக்கிட்டா அவன் அள்ளி செலவு பண்றதுக்கு தயாரா இருப்பான், புரிஞ்சுங்களா? அதனால என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த வணிக பின்புலம் உள்ளவர்கள் பெரும்பாலும் மக்களுக்கு திருவிழா மனோபாவத்தை உருவாக்குவதில் குறியாக இருப்பார்கள், மிக குறியாக இருப்பார்கள்.
சில லட்சங்களை செலவு செய்து விளம்பரப்படுத்திவிட்டு திருவிழாவை உண்டாக்கி அதன் மூலமாக கல்லாவை நிரப்பிக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட வணிக வெறி உள்ளுக்குள் இருப்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தோழர்களே, அட்சய திருதியை என்று ஒரு நடைமுறை இன்றைக்கு இருக்கிறது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அன்றைக்கு ஒரு பொட்டாவது நகை வாங்கிவிட்டால் போதும், அந்த வருஷம் ஃபுல்லா தங்க அதிர்ஷ்டமா பொட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை என்கின்ற வார்த்தையை விட ஐதீகம் என்று சொல்லலாம். ஒரு மூட நம்பிக்கை அது. நிச்சயமாக அப்படியானா அப்படிலாம் கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா உங்கள்கிட்ட, இந்த அட்சய திருதியைங்கிற அந்த ஒரு வார்த்தையை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் கேள்விப்பட்டோமா? வணிக உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை இருந்ததா? சத்தியமாக இருக்கவில்லை. ஒரு தொண்ணூறுகளில் எடுத்து பாருங்க, தொண்ணூறுடைய பிற்பகுதியில் வேணா வந்திருக்கலாம். ஆனால் தொண்ணூறுடைய ஆரம்ப பகுதிகள் நாங்களெல்லாம் மாணவர்களாக இருந்த காலம் அது. அப்படிப்பட்ட காலத்தில் வணிக உலகத்தில் அட்சய திருதியை என்கின்ற ஒரு வார்த்தை வேணா காலண்டரில் போட்டிருக்கலாம், ஆனால் வணிக உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சொல் பயன்பாட்டில் இருக்கவே இல்லை, நிச்சயமாக தெரியாது. ஆனால் நாங்கள் சென்னைக்கு வந்ததற்கு பிறகு தொண்ணூறுகளுடைய இறுதி கட்டத்தில் அல்லது டூ கேவுடைய ஆரம்ப கட்டத்தில் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் வணிக உலகத்தில் பரிச்சயமாக ஆகிறது. அப்படின்னா இந்த விஷயத்தை உருவாக்கியதனுடைய பின்புலம் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த விஷயத்தை யார் உருவாக்கி இருப்பார், எந்த நோக்கத்தில் உருவாக்கி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? அட்சய திருதியை என்கின்ற ஒரு நாள் வந்துவிட்டால் அன்றைக்கு தங்கம் வாங்குவதற்காக அதுக்கு ப பல நாட்களுக்கு முன்னாலேயே ரிசர்வேஷன் பண்ணிட்டு காத்திருக்கிற சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அன்னைக்கு வாங்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை மக்களிடத்தில் வந்துவிட்டது. ஒரு கொண்டாட்ட மனோபாவத்தை மக்களிடத்தில் உருவாக்கிவிட்டால் அதற்கு பின்னால் அவர்களுடைய பொருளாதாரத்தை தங்களுடைய கல்லாவின் பக்கம் திருப்பி விடுவதற்கு, மடைமாற்றி விடுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பதை பெருமுதலாளிகள் புரிந்து கொண்டதனுடைய விளைவுதான் தோழர்களை திருவிழாக்களை உருவாக்குதல் என்பது. அந்த வகையில் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு பின்னாலேயும் கூட பல மில்லியன் டாலர்கள் பெருமுதலாளிகளுடைய கணக்கிற்கு திருப்பி விடப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சட்டை பையில் இருக்கக்கூடிய காசுகள் எல்லாம் அங்கே போய் சேருவதை பார்க்கிறோம். இந்த கொண்டாட்டத்திற்காக வேண்டி ஒரு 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 நாள் கூத்து என்று கூட சொல்ல முடியாது. அதை கிட்டத்தட்ட போலீசுடைய அனுமதியோட ஒரு ரெண்டு மணி நேரம் அனுமதி தான் அந்த ராத்திரியில. அந்த இரண்டு மணி நேர ஆட்டம் பாட்டம் களியாட்டத்திற்காக வேண்டி பல மில்லியன் டாலர்கள் உலக அளவில் செலவிடப்படுகின்ற ஒரு மோசமான சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். மகிழ்ச்சி என்கின்ற பெயரில் அநாகரிகம் செய்வது, அநாகரிகமாக நடந்து கொள்வதும் வீண் விரயம் செய்வதும் தான் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துல இன்னொரு செய்தியையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். ஆண்டு தொடக்கம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆண்டு முழுக்க மகிழ்ச்சியாகவே இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஐதீகமும் மக்களிடத்தில் இருக்கிறது. இதுவும் ஒரு அர்த்தமற்ற நம்பிக்கை.
இதுவும் ஒரு பொருளற்ற நம்பிக்கை. அது எப்படி இருக்க முடியும்? ஒரு நாள் மகிழ்ச்சியா இருந்தால் மறுநாளும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் எப்படி சொல்ல முடியும்? அது என்ன பசியா தாகமா டெய்லி கரெக்டா வர்றதுக்கு? இறைவனுடைய கையில் அல்லவா இருக்கிறது. தோழர்களே, இதுவும் ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையிலிருந்து தான் இந்த கொண்டாட்ட மனோபாவங்கள் வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தை நம்மளால மறக்கவே முடியாது, எந்த மனிதராலும் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபது உலக அளவில் மிகவும் ஃபேமஸான ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுடைய தொடக்கத்தில் அந்த புத்தாண்டு நேரத்தில்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு முதல் நாள் முன்னாடியா ஒரு பேட்டி ஒன்று நடந்துச்சு. சோதிடர்களிடத்தில் பேட்டி எடுத்தார்கள். பேட்டி எடுக்கும்போது அந்த சோதிடர்கள் எல்லாம் சேர்ந்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அமோகமாக இருக்கும்னு கதை அளந்து விட்டாங்க. ஆனால் அந்த வருஷம்தான் அருமையான தோழர்களை, நாம் அனைவரும் ஹவுஸ் அரெஸ்ட் இருந்த வருஷம். யாருக்கும் மறந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த உலகமே மயானமாக காட்சியளித்த ஒரு வருஷம் அது. வெளியில மக்களே நடமாட முடியல, எங்கேயும் நடமாட முடியல. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹரம் ஷரீஃபே காலியா போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. தவாப்பு செய்யறதுக்கு கூட ஆள் இல்லாம அந்த அளவுக்கு உலகமே மயானமாக காட்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? இந்த வருஷம் அமோகமா இருக்கும், மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காதுன்னு சொன்னவங்க கடைசியில் வீட்டு சிறையில் நம்மை நாமே பூட்டிக் கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்தோம். தோழர்களே, அப்படின்னா ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எப்படி நாம் சொல்ல முடியும்? இன்னொரு விஷயத்தை நான் இங்கே நான் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். புத்தாண்டில் கொண்டாடுவதற்கு என்ன இருக்கிறது? கொண்டாடுவதற்கும் மகிழ்வதற்கும் என்ன இருக்கிறது? அசல்ல புத்தாண்டு என்பது ஒரு ஆண்டுடைய தொடக்கம். வேறொரு வருஷம் முடிந்து இன்னொரு வருஷம் தொடங்கி இருக்கிறது என்பதுதான் புத்தாண்டினுடைய அர்த்தம். அப்படின்னா ஆண்டு செல்ல செல்ல நாம் மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் அதனுடைய உள்ளர்த்தம். மறுமை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது, நம்முடைய ஆயுளும் எல்லை முடிய போகிறது என்பதுதான் புத்தாண்டு நமக்கு நினைவு நினைவுபடுத்த வேண்டிய அடிப்படையான அம்சம். இதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். மகிழ்ச்சிப்படுவதற்கு என்ன இருக்கிறது? எழுபது ஆண்டுகள் என்று Allah எனக்கு குறிப்பிட்டிருந்தால் ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு தொடங்கும் போது நான் ஒரு வருடத்தை இழந்து விட்டேன், ஒரு வருடத்தை நான் இழந்து விட்டேன், இனி என்ன குட்டிக்காரன் அடிச்சாலும் அந்த வருடத்தை என்னால் திரும்ப பெறவே முடியாது அப்படிங்கிறது வந்து இழப்பு என்பது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்? இழப்பு எப்படி கொண்டாட்டமாக இருக்க முடியும்? தோழர்களே, அந்த நேரத்தில் நமக்கு பொறுப்புணர்வு தான் வர வேண்டும். நாம் ஒரு வருடத்தை இழந்து விட்டோமே, போன வருஷம் என்னத்தை கிழிச்சிட்டோம், நம்ம என்னத்தை செஞ்சிட்டோம் போன வருஷம், எதை செய்யாம விட்டோமோ அதை அடுத்த ஆண்டு நாம் செய்ய வேண்டும் என்கின்ற திட்டமிடலும் பொறுப்புணர்வும் மரணத்தை நோக்கிய சிந்தனையும் தான் நமக்கு ஒரு ஆண்டு தர வேண்டுமே தவிர அதுல மகிழ்ச்சி படுவதற்கும் கொண்டாடுவதற்கும் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. தோழர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு வகுப்பை முடிச்சுட்டு இன்னொரு வகுப்புக்கு நம்முடைய பையன் போகும்போது நம்ம என்ன சொல்லி அனுப்புவோம்? இப்போ நீ சின்ன பையன் கிடையாது, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்ட, பெரிய படிப்பு படிக்க போற, பெரிய வகுப்புக்கு போயிட்ட, நீ போன வருஷம் மாதிரி விளையாடிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, கவனமாக படிக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி அனுப்புகிறோம்ல, ஒரு வருஷம் முடிந்து அடுத்த கல்வியாண்டு தொடங்கும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கே பொறுப்புணர்வை சொல்லிக் கொடுத்து அனுப்பும்போது நாம் வளர்ந்து ஆளாகி நிற்கிறோம், நெடுநெடுவென வளர்ந்திருக்கிறோம். நம்முடைய ஆயுளில் கிட்டத்தட்ட முப்பது வயதை கடந்து விட்டோம், அல்லது நாற்பது ஐம்பது அறுபது வயதுகளை கடந்து விட்டோம். கடந்ததற்கு பிறகும் கூட ஒரு நா ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு தொடங்கும் போது அந்த பொறுப்புணர்வு தான் நமக்கு வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அதைத்தானே சொல்லிக் கொடுக்கிறோம், அதுதானே நமக்கு வர வேண்டும். மரணத்தை நோக்கிய நம்முடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதுதானே வர வேண்டும். தினம்தோறும் காலையில் எழுந்தவுடன் நாம் நம்முடைய நாட்காட்டியில் ஒரு ஒரு கிழிக்கிறோம்ல, நம்முடைய காலண்டரில் நம்ம கிழிக்கிறோம்ல, கிழிக்கிற எதை எதை ஒரு தாளையா? நம்முடைய ஆயுளில் ஒரு நாளை. நாம் கிழிப்பது ஒரு தாளை அல்ல, நாம் கிழிப்பது நம்முடைய ஆயுளில் ஒரு நாளை. அப்படின்னா ஒரு ஆண்டு முடிந்ததற்கு பிறகு மறு ஆண்டு தொடங்கும் போது அதில் கொண்டாடுவதற்கும் மகிழ்வதற்கும் காசு பணம் காசு பணங்களை விரயம் செய்வதற்கும் என்ன இருக்கிறது? இது எப்படி அறிவுபூர்வமான ஒரு விஷயமாக இருக்க முடியும்? தோழர்களே, நிச்சயமாக இதில் எந்த கொண்டாட்டத்திற்கு எதுவுமே இல்லை. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இர்தஹலத்தி துன்யா முதுபிரத்தன், இந்த உலகம் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது, இந்த உலகம் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது. வர்த்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலத்தன், மறுமை என்பது முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இது பேக்கில் போய்கிட்டே இருக்குது, அது முன்னால வந்துகிட்டே இருக்குது. ஒலி குல்லிம் மின்ஹுமா அபுனாஉன் ஒலி குல்லிம் மின்ஹுமா பனீன பனூன, இம்மைக்கும் மறுமைக்கும் என்று சில ஆட்கள் இருக்கிறார்கள். இந்த உலகத்திற்குன்னு சில ஆட்கள் இருக்கிறார்கள், மறுமைக்கென்று சில ஆட்கள் இருக்கிறார்கள். ஃபகூனு மின் அபுனாயில் ஆகிரா, நீங்கள் எல்லாம் மறுமையின் ஆட்களாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வலா தகூனு மின் அபுனாஇ துன்யா, இந்த உலகத்தின் ஆட்களாக, இந்த உலகத்தையே துரத்தி கொண்டு செல்லக்கூடியவர்களாக, இந்த உலகத்திற்கு பின்னாலேயே ஓடக்கூடிய மக்களாக நீங்கள் இருந்து விடாதீர்கள். மறுமையையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், மறுமையின் பிள்ளைகளாக இருக்க பாருங்கள் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அருமையான தோழர்களே, அப்படின்னா இந்த உலகம் போய்விட்டது. போ அது அது இருக்கின்ற காலத்தை விட இறந்த காலம்தான் அதிகம், இறந்த காலம்தான் அதிகம். அப்போ இன்னும் ஒரு நாள் செல்ல செல்ல, இன்னும் ஒரு ஆண்டு செல்ல செல்ல நமக்கு அச்சமல்லவா வர வேண்டும், நமக்கு பயம் அல்லவா வர வேண்டும். மரணத்தை நோக்கி நாம் நான் எடுத்து வைக்கக்கூடிய அடி என்பது இன்னும் வேகமாக இருக்கின்றது என்கின்ற உணர்வல்லவா வர வேண்டும்.
இன்னொரு விஷயத்தை இங்கே கவனிக்கணும். கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு மகிழ்ச்சியில் நம்ம கொண்டாடணும்னு வைங்க, அது தப்பு. ஆனால் கடந்த ஆண்டில் எவ்வளவோ நோய்கள் ஏற்பட்டிருக்கின்றன, எவ்வளவோ இழப்புகள் ஏற்பட்டன, எவ்வளவோ பேரிடர்கள் ஏற்பட்டன, எவ்வளவோ மௌத்துகள், எவ்வளவோ மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, எவ்வளவோ விபத்துகள் நடந்திருக்கின்றன. எந்த நோயிலும் எந்த விபத்திலும் எந்த பேரிடரிலும் எந்த மரணத்திலும் நம்மை ஒரு மனிதராக Allah ஆக்காமல் காப்பாற்றினானே, அடுத்த ஆண்டை வந்து மிதிக்க செய்திருக்கிறானே, அடுத்த ஆண்டில் கால் வைக்க வைத்திருக்கிறானே, அந்த இறைவனின் பேருபகாரத்தை நினைத்து அவனுக்கு நன்றி செலுத்துவதா அல்லது அவனுடைய மார்க்கத்தை கிழித்தெறியக்கூடிய வகையில் அந்த கொண்டாட்டங்களில் போய் ஈடுபடுவதா? என்ன செய்ய வேண்டும்? எது எது புத்திசாலித்தனம், எது அறிவுடைமை? தயவு செய்து இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தோழர்களே, நாட்கள் செல்ல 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 பொறுப்புணர்வு தான் அதிகமாக வேண்டும், Allah வின் சிந்தனைகள் தான் அதிகமாக வேண்டுமே தவிர விளையாட்டுக்கள் வரக்கூடாது. அதுக்காக Islam என்பது மகிழ்ச்சிக்கு எதிரான மார்க்கம் என்று புரிந்து கொள்ளாதீர்கள். அது அல்ல. மகிழ்ச்சிக்கு இங்கே பஞ்சமே கிடையாது. ஆனால் மகிழ்ச்சி என்பது அர்த்தமுள்ள மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அர்த்தமற்ற மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. அர்த்தமுள்ள மகிழ்ச்சி என்பது என்ன? உள்ளூர நமக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. அது எதன் மூலமாக வரும்? இறைவனுடைய நெருக்கத்தின் மூலமாக வரும். அடுத்தவர்களுக்கு நாம் ஏற்படுத்தக்கூடிய மகிழ்ச்சி, குடும்பத்தாருக்கு நாம் ஏற்படுத்தக்கூடிய மகிழ்ச்சி, அவர்கள் விஷயத்தில் பொறு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்வது. அதே மாதிரி பொதுமக்களுக்கு நல்லது செய்வதன் மூலமாக, சக மனிதர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக, உபகாரம் செய்வதன் மூலமாக அவர்களை சிரிக்க வைத்து அந்த நேரத்தில் நம்முடைய மனதில் வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது பாருங்கள், இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்கு Islam எதிரானது கிடையாது. ஆனால் மகிழ்ச்சி என்கின்ற பெயரில் அநாகரிகம் இருக்குமேயானால், அநாகரிகத்தை இந்த உலகம் மகிழ்ச்சி என்று சொல்லுமேயானால், ஆபாசத்தை இந்த உலகம் கொண்டாட்டம் என்று சொல்லுமேயானால், அந்த கொண்டாட்டம் எங்களுக்கு தேவையில்லை, அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்வதுதான் ஒரு நல்ல மூமினுடைய பண்பாடாகவும் மனநிலையாகவும் இருக்க வேண்டும். அதைத்தான் நமக்கு இந்த விஷயங்கள் எடுத்து தர வேண்டும். அருமையான தோழர்களே, ஒரே ஒரு ஹதீஸை நான் இறுதியாக சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லத்தத்தபி அன்ன சுனன மன்கான கபலக்கும் ஷிப்ரம் பிஷிப்ரின் வதிராஅம் பிதிராயின். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் முழத்திற்கு முழம், ஜானுக்கு ஜான் நீங்கள் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுடைய நடவடிக்கைகளை பின்பற்றுவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பிற சமய மக்களுடைய நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள், ஜானுக்கு ஜான் பின்பற்றுவீர்கள், முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு நான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹத்தா லவ் தஹலு ஜுஹ்ர லப்பின் தபிஅதுமுஹும். அவர்கள் ஒரு பொந்துக்குள்ள போனாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு உடும்பு பொந்துக்குள்ள போனாலும் நீங்களும் அதற்குள்ளே போக முனைவீர்கள், நீங்களும் அதற்குள்ளே போக முனைவீர்கள். உடும்பு பொந்துக்குள்ளே எப்படி மனுஷன் போக முடியும்? அந்த முடியாத வேலையை ஒருத்தன் முயற்சி செஞ்சா அதை பார்த்து நீங்களும் செய்ய போய் போயிருவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல் யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் பின்பற்றுவோம் என்றால் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க, ஃபமன், அவர்கள் இல்லாவிட்டால் வேறு யாரை நான் சொல்கிறேன்? அவங்கள தான் சொல்றேன். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த பிற சமய மக்களை, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீங்கள் ஜானுக்கு ஜான் முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. தோழர்களே, இந்த ஹதீஸை முன்னறிவிப்பு அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. முன்னறிவிப்புன்னு மட்டும் எடுத்து, முன்னறிவிப்பு ரசூலுல்லாஹ் சொன்னது நடக்குது, ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மையாகணும் இல்லை, அதனால் நடக்க தான் செய்யும் அப்படின்னு எடுத்துட்டு போகக்கூடாது. மாறாக இந்த சமூகத்தை இப்படி நடக்கக்கூடாது என்று எச்சரிப்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம் இது. அதை நாம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி போயிடாதீங்க, இதுக்கு பின்னால் போனீங்கன்னா உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைக்காது. மாறாக நீங்கள் உடுத்திருக்கிற வேட்டியை இழப்பதை போல மார்க்கத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள், உங்களுடைய ஈமானை இழந்து விடுவீர்கள், இஸ்லாமிய கலாச்சாரத்தை இழந்து விடுவீர்கள். அதனால் அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விடுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியாக நாம் இதை பார்க்க வேண்டும். அருமையான தோழர்களே, அந்த வகையிலே நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல இந்த கொண்டாட்டங்களில் அர்த்தமே கிடையாது. இந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய பெருமுதலாளிகளுடைய வணிக வெறிதான் இருக்கிறதே தவிர வேறு எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் ஆண்டு செல்ல செல்ல நமக்கு பொறுப்புணர்வும் மரணத்தை நோக்கி சிந்தனையும் வருவதுதான் அது யதார்த்தமானது, நியாயமானது. அப்படிப்பட்ட முறையில் தான் நாம் இதை கவனிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்த்தமற்ற இப்படிப்பட்ட செயல்களிலிருந்து Allah நம் அனைவரையும் பாதுகாத்து புரிவானாக. உண்மையான Islam த்தை பிரதிபலிக்கக்கூடிய, உண்மையான Islam த்தை வெளிப்படுத்தக்கூடிய கலாச்சாரத்தோடும் அங்க அடையாளங்களோடும் வாழுகின்ற பாக்கியத்தை Allah நம் அனைவருக்கும், நம்மை சார்ந்த அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.